ஏங்க ஏங்க கண்ணை முடிச்சு பாருங்க, நான் உங்க ராஜு வந்திருக்கேன். அப்பா பாப்பா பாப்பா, இவன் சும்மா படுத்தாலும் படுத்தான் இவளோட ஆக்டிங்கை பார்க்க முடியலையே. ஏங்க கண்ணை திறந்து பாருங்க. ஏங்க இன்னும் எந்திரிக்காம கிடக்குறீங்க? உங்களை இந்த நிலைமையில பார்க்கும்போது எப்படி கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஐயோ, இவன் வேற ஆக்டிங் ரொம்ப நேரம் போடுறானே, கண்ணை முழிச்சு பார்க்கவே மாட்டேங்கிறான். நகை என்னாச்சு பணம் என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அந்த மொட்டத்தலை டாக்டருக்கு 10 லட்சமா? இந்த ஆக்டிங்க்கெல்லாம் ரொம்ப ஓவரு. பார்த்தாத குறைக்கி எங்களை வேற திட்டிக்கிட்டு இருக்கான். எந்திரிக்கட்டும், தனியாக கூப்பிட்டு என்னடா பேரம் பேசுனா என்ன ஏதுன்னு கேட்போம். அப்பா அப்பா, நீங்க கண்ணு முழிச்சிட்டியே. ஆமாங்க, நீங்க கண்ணு முழிச்சிட்டியே. என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? சோபா, அவன் இப்பதான் பர்ஃபார்மன்ஸே ஆரம்பிக்க போறான், அதுக்கு மேல இவ பர்ஃபார்மன்ஸ் தூக்கலா இருக்கும் போலயே. இந்தோ ஆரம்பிச்சிட்டான் ஆக்டிங்க. ஏங்க என்ன ஆச்சு உங்களுக்கு? உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு என் நெஞ்செல்லாம் பதறி போயிடுச்சு தெரியுமா? உங்களை இப்படி உசுரோட பார்க்கும்போது தான் எனக்கு உசுரே வந்துச்சு.
ராஜு, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
அப்பா பயங்கர ஆக்டிங்க போடுறானே இவன். நடிகர் திலகம் சிவாஜியே தோத்துருவாரு போலயே.
கீதா, கீதா எங்க இருக்கா?
இதோ உங்களுக்கு எய்தாப்புல தாங்க நிக்கிறா.
கீதா, என்னதா பயந்துட்டியா?
அப்பா. ஆமாப்பா. ஏன்ப்பா நீங்க என்னப்பா பார்த்து வர மாட்டீங்களா? நல்லா தானே இருந்தீங்க. நீங்க இப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோன்னு கேட்டோன்னே நான் எப்படி பதறி அடிச்சு ஓடி வந்தேன் தெரியுமா?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா.
ஆமா ஆமா, இப்படியே பர்ஃபார்மன்ஸை போட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிரு. அண்ணே.
கஸ்தூரி, நீயும் இங்க வந்துட்ட?
ஆமாண்ணே, உனக்கு இந்த மாதிரி இருக்கும்போது என்னால் மட்டும் எப்படி நான் வீட்டில் தனியாக இருக்க முடியும்? கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷமே ஓடி வந்துட்டேன். என் கூட சின்னமாவும் வந்திருக்கனே.
சின்ன மாமா?
ஆ ஆமாண்ணே, பக்கத்தில் தான் நிற்கிது.
ஆ, ஹாஸ்பிட்டல் செலவு எவ்வளோ ஆச்சு?
அது ஒரு 10 லட்சம் ஆச்சுனே. அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதனே, எங்களுக்கு நீ தான் முக்கியம். பணத்தை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே இல்லை.
நான் இங்க எப்படி இருக்கேன்னு உங்களுக்கு யாரும்மா சொன்னது?
அப்பா முரளி அத்தான் தான்ப்பா சொன்னார். முரளி அத்தான் நீங்கள் இங்கே அட்மிட் ஆயிருக்கீங்கன்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் அடித்து சொன்னாருப்பா.
முரளிகா? மாப்பிள்ளைக்கு எப்படி தெரியும்?
அது என்ன ஏதுன்னு தெரியலப்பா, அவர் தான்ப்பா எல்லாத்தையும் சொன்னார். ஏங்க நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. ஆனால் என்னை விட்டு நீங்கள் போயிடாதீங்க.
இல்ல ராஜு, நான் நல்லா இருக்கேன்.
ஆக்டிங்லாம் சரிதான், பொண்டாட்டி மேலே ரொம்ப பாசத்தை காமிக்கிறானேவே.
ஹலோ, எதுக்கு பேஷண்ட்டை சுற்றி எத்தனை பேர் நிற்கிறீங்க? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நிற்கணுன்ற அறிவு கூடவா உங்களுக்கு தெரியாது? பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா என்ன ஆகுறது? நாங்களே இவரை ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றிருக்கோம். இப்படிலாம் வந்து நின்று அவங்களுக்கு திரும்பி இன்ஃபெக்ஷன் கொண்டாட வரீங்களா? அதுலேயும் இந்த லேடி சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்குது. எல்லாரும் வெளியே போங்க. யாராவது பார்க்க வரீங்கன்னா ஒன் பை ஒன்னா வாங்க. இது ஏதோ கோயிலில் அன்னதானம் கொடுக்குற மாதிரி கூட்டமாக வந்து நிற்கிறீங்க. இது ஹாஸ்பிட்டல். அதுவும் இந்த பேஷண்ட் வந்து ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்டு. ஏம்மா நீ படித்த பொண்ணு தானே, உனக்கு இதெல்லாம் தெரியாதா? உன் வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் வெளியில போனதுக்கப்புறம் சின்ராசு கிட்ட கேட்கணும், இந்த டாக்டர் கேன பயலுக்கு எவ்வளோடா காசு கொடுத்தேன்னு. 50 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஓவரா 50,000 ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல பத்தாத குறைக்கு எல்லாத்தையும் திட்டி வெளியில வேற அனுப்புறான். இருடி, என் மகன் மட்டும் நல்லபடியா எந்திரிக்கட்டும், அதுக்கப்புறம் கேட்டு ஒன்று வச்சுக்கிறேன்.
குறிப்பாக அந்த பாட்டி, வெளியில போங்க பாட்டி. உங்களுக்கு தான் இன்ஃபெக்ஷன் அதிகமாக வரும். வயசானவங்களுக்கு தெரியாது உள்ளார வந்த இன்ஃபெக்ஷன் ஆகும்னு. உங்களுக்கு வேறு தனியாக சொல்லணுமா? ஃபஸ்ட்டு ரூமை காலி பண்ணுங்க. நர்ஸ் எங்கே போயிட்டீங்க?
டாக்டர், இதோ நாங்கள் இப்போ போயிடுறோம்.
ஆ, உங்கள் அப்பா உயிரோடு இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கணும் டாக்டர்.
இப்படி கூட்டமாக கும்பலாக வந்து பார்த்தா எப்படி அவருக்கு மூச்சு காற்று வரும்? இப்போதான் அவருக்கு ஹார்ட்ல ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. மூச்சு திணறெல்லாம் அதிகமாக வந்துடாது. சீக்கிரம் எல்லாரும் வெளியே போங்க.
ஆ okay doctor.
Super Murali, உங்கள் அப்பா பேசாமல் டைரக்டர் ஆயிடலாம்.
என்னமோ எங்கள் அப்பா சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இல்லைன்னா நான் பாட்டுக்கு தத்தியாட்டம் உட்காந்துருந்துருப்பேன்.
உண்மையாலுமே உங்கள் அப்பாவுக்கு பெரிய மூளை தான். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த பச்சைக்கிளி உங்களுக்கு தான்.
எப்படி ராஜா சொல்கிறீங்க?
ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணிருக்க பேர் அப்படி.
ஓ, அர்ஜுன்ற கேரக்டரை பற்றி சொல்கிறீங்களா?
ஆமாம், ஏன்னா அர்ஜுன்னு எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான். அவன் லவ் மேரேஜ் தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் லவ் மேரேஜ் தான்.
அப்படி நடந்தால் கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவேன் ப்ரோ. கல்யாணத்துக்கு வந்துருங்க.
With my pleasure Murali.
அப்புறம் மறக்காமல் உங்கள் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வாங்க.
ஆ, அவ இல்லாமையா? அவ நல்லா வாய் பேசுவா. அவகிட்ட பிடிச்சதே அந்த நக்கல் பேச்சு தான்.
ஓ அப்படியா? இருந்தாலும் நீங்கள் லவ் பண்ணுற அளவுக்கு நான் கீதா ஒன்றும் லவ் பண்ணிடல.
அதெல்லாம் இல்லை முரளி.
உண்மையாலுமே நீங்கள் கிரேட். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு பண்ணுறேன்.
ஆ, அப்புறம் முரளி.
ஆ சொல்லுங்க ராஜா.
இந்த பச்சைக்கிளி உங்களை தேடி தான் வருது போல.
யார், என் மாமா பொண்ணா?
ஆமாம் முரளி.
என்ன கீதா?
அத்தான்.
ஆ சொல்லு கீதா.
இல்லை, அப்பா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார்.
ஓ அப்படியா, இதோ வரேன்.
ஓகே முரளி, அப்போ நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கள். நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஓகே ராஜா, ரொம்ப thanks.
ஐயோ, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார எதுக்கு thanks. அப்புறம் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல?
ஆ நான் சேவ் பண்ணிட்டேன், நீங்களும் சேவ் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே முரளி, உங்கள் மாமா கூப்பிட்ருக்காரு, என்ன ஏதுன்னு போய் பாருங்கள். நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ ஓகே ராஜா.
அப்பா, ஜோடி பொறுத்த நல்லா இருக்குப்பா. எப்படியோ அந்த பொண்ணு முரளியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக இருந்தால் போதும். நல்ல பையன்.
அப்பா, அத்தான் வந்திருக்காரு, கூட்டிட்டு வர சொன்னீங்களே.
ஆ வாங்க மாப்பிள்ள. பார்த்து மாமா, எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்புறமா பார்த்துருக்கலாம்ல. நீங்கள் நல்லபடியாக குணமாகி வந்ததுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம் மாமா. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். ஆ சரிங்க மாமா. ஆமாம் மாப்பிள்ள, என்னைய பற்றி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நான் ரோட்டில் தானே இருந்தேன். எனக்கும் ஒன்றும் தெரியல மாமா. நான் என் ஃப்ரெண்டு அப்பாவை பார்க்கலான்னு தான் வந்தேன். வந்து பார்த்தா உங்களை பார்த்தேன். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணவும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. வேக வேகமாக அப்பத்தான் அத்தை எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன் மாமா. ரொம்ப thanks மாப்பிள்ள. அந்த டாக்டர் சொன்னார், நீங்கள் கரெக்ட் டைமுக்கு நீங்கள் தான் அடையாளம் காமிச்சு சீக்கிரம் எதா இருந்தாலும் பண்ணுங்கன்னு சொல்லவும் அவங்களும் ஆரம்பிச்சதுனால ஏதோ நான் உயிர் பொழைச்சேன்னு சொன்னார். ரொம்ப thanks மாப்பிள்ள. என்ன மாமா நீங்கள் எனக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை மாப்பிள்ள, என் உயிரையே நீங்கள் தான் காப்பாத்திருக்கீங்க. அதுக்காக என்ன கைமாறு நான் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. நீங்கள் நல்லபடியாக எழுந்திரிச்சு வந்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு போதும் மாமா. கீதா.
ஆ அப்பா.
நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீ ஏற்றுக்கணும்.
சொல்லுங்கப்பா.
என்னடாப்பா இப்படி சொல்றேன்னு நினைக்காத.
இல்லைப்பா, எனக்கு புரியல.
கீதா, நான் நல்லபடியாக இருக்கும்போது உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்ற ஆசை எனக்கு வந்துருச்சு. நான் இல்லைன்னா உன் கல்யாணத்தை நான் எப்படி பார்க்க போறேன் சொல்லு?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, டாக்டர் எல்லாம் சரி பார்த்து தான்ப்பா வீட்டுக்கு அனுப்புவார்.
அதெல்லாம் சரிதாம்மா, இருந்தாலும் உன் வாழ்க்கையை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
நீங்கள் என்னைய நினச்சி கஷ்டப்பட வேணாப்பா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா சந்தோஷமா பழைய கம்பீரத்தோட வீட்டுக்கு வந்தால் அதுவே எனக்கு போதும்.
மாமா, இப்படி மனசு உடஞ்சி பேசாதீங்க. கீதா மனசு பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுது. எனக்கு புரியுது மாப்பிள்ள, ஆனா நான் என் பொண்ணுகிட்ட பேசுறது அவசியம்.
என்னப்பா?
கீதா, நான் ஒன்று சொல்லுவேன், மறுக்காம நீ அதுக்கு ஓகே சொல்லணும்.
என்னப்பா சொல்லுங்க.
நான் சொன்னதுக்கு நீ மறுக்காம ஓகே சொல்றேன்னு என் கையால சத்தியம் பண்ணு.
என்னப்பா நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் என்கிட்ட கேட்குறீங்க?
இல்லை கீதா, எனக்கு இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. என் வாழ்க்கையில ஒரு பயம் வந்துருச்சு. நீ எனக்கு சத்தியம் பண்ணு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன்னு நீ சத்தியம் பண்ணு. அதுக்கப்புறம் தான் நான் எதுனாலும் சொல்லுவேன்.
சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ப்பா.
கீதா, உன்னோட கல்யாணத்தை பார்க்கணுன்ற ஆசை எனக்கு வந்துருச்சு. அதுக்காக நீ முரளியை கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்னப்பா என்னப்பா சொல்றிய? நான் நான்
நீதான் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீல, கண்டிப்பா நீ முரளியை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்பா அது வந்து
நீ எதுவும் பேசக்கூடாது. அப்பாவை உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
ஆமாப்பா.
அப்ப நீ கண்டிப்பா முரளியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். மாமா, மாப்பிள்ள, எனக்கு தெரியும் என் பொண்ணுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. உங்களுக்கு இதுல சம்மதம் தானே? மாமா சொல்லுங்க மாப்பிள்ள, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எனக்கு கீதாவுனா ரொம்ப பிடிக்கும். கீதா சரின்னு சொன்னா நான் கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாமா. இது போதும் மாப்பிள்ள. கீதா, நீ என்ன சொல்ற?
அப்பா அப்பா நான்
என் உயிர் பிரச்சனைமா, நீ தான் நான் சொன்னதை செய்யணும். இதை உங்க அப்பாவோட கடைசி ஆசையா கூட நினைச்சுக்கோ. மாமா.
அப்பா, ஏப்பா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்கள் அப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அப்ப என் ஆசையை நீ நிறைவேற்ற மாட்டியா? உன்னைய நல்லபடியா ஒரு பையன்ட்ட புடிச்சு கொடுக்கறதுல தான் என்னோட கௌரவமே இருக்கு. முரளி மாப்பிள்ள மட்டும்தான் உனக்கு எல்லா விதத்துலயும் பொருத்தமா இருப்பாரு. தயவு செஞ்சு முடியாதுன்னு சொல்லிடாதம்மா. அப்புறம் அப்பா நீ எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நினைச்சு நினைச்சே எனக்கு நெஞ்சு வலி வந்துடும்.
அப்பா.
ப்ளீஸ்மா.
சரிப்பா, நான் முரளியாத்தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இப்பவே இங்கேயே என் முன்னாடி முரளி நீங்க வந்து என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்க.
என்ன, இப்பவே வா?
ஆமா, நாளைக்கு என்ன வேணா நடக்கலாம். என் பொண்ணு கல்யாணம் பண்றத என்னால பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் செத்து பொழைச்சு வந்திருக்கேன். வீடு திரும்பினா எனக்கு சந்தோஷம். அதுக்குள்ளார எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் பொண்ணு கல்யாணத்தை என்னால பார்க்க முடியாது. என் முன்னாடி உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா ஏதோ என் பொண்ணு நல்லா பையன்ட்ட நான் புடிச்சு கொடுத்துட்டேன்ற சந்தோஷத்திலே போயிடுவேன்.
அப்பா அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா.
இல்லம்மா, எனக்கு இப்பதாம்மா வாழ்க்கைனா என்னன்னு புரியுது. உங்க அம்மாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கப்புறமாவது உங்க அம்மாவை நல்லா வச்சு பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அந்த கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காருன்னு தெரியல. அதே மாதிரிதான் உன்னையும் ஒரு நல்ல பையன்ட்ட புடிச்சு கொடுக்கணும்னு எனக்கு நெஞ்சு வலி வரும்போதெல்லாம் உங்க ரெண்டு பேரும் மூஞ்சிதாம்மா வந்துட்டே இருந்துச்சு. என்னைய மன்னிச்சிருங்க. உனக்கு நல்ல அப்பாவா இருந்திருக்கேனான்னு எனக்கு தெரியல. ஆனா உன் அம்மாவுக்கு நல்ல புருஷனா நடந்துகிட்டதே இல்லைம்மா. அதனாலதான் உன்னைய பத்தின சோகம் எனக்குள்ளார சூழ்ந்துருச்சு. உன்னைய நல்லா பாத்துக்கிற பையன்ட்டையா புடிச்சு கொடுக்கணும்னு தான் நான் என் உயிரை கையில புடிச்சிட்டு இருந்தேனோ என்னமோ. அதுக்கான விட முரளியா இருப்பார்னு எனக்கு தோணுது. நீ தயவு செஞ்சு முரளியை கல்யாணம் பண்ணிக்கமா. யார் என்ன சொன்னாலும் சரி, அப்பா உனக்கு நல்லதுதான் செய்வேன். என்ன தப்பா எடுத்துக்காதம்மா.
இல்லப்பா.
தயவு செஞ்சு இப்பவே என் முன்னாடியே நீங்க தாலியை கட்டிக்கக்க. மாமா இப்பவே வா. ஆமா மாப்பிள்ள, அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாமே. இல்ல, என் மனசு மாறுறதுக்குள்ளார உங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன். யாரு பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, என் முன்னாடி என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும். அதுவும் இப்பவே.
அப்பா.
அழாதம்மா, என்னைக்கும் நீ சந்தோஷமா இருப்ப. மாப்பிள்ள, வெளியில போய் யாருக்கிட்டே எதுவும் சொல்லாதீங்க. பக்கத்துல ஏதாவது கோயிலுக்கு போய் தாலி இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வாங்க. மாமா சீக்கிரம் போங்க மாப்பிள்ள. ஆ சரிங்க மாமா. கீதா அழாதம்மா.
இல்லப்பா. அர்ஜுன், நான் உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன். ஆனால் அதை எங்கள் அப்பா கிட்ட சொல்லவே முடியல. இப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா என் வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன். எங்கள் அப்பா கிட்ட நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். எங்கள் அப்பா உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அர்ஜுன்? உங்களுக்கு எப்படி நான் தெரியப்படுத்துறது? எனக்கு ஒன்றும் புரியலை. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அர்ஜுன். இதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களா பேச மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல. உங்கள் வாய்ஸ் எனக்குள்ளார இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு. கடைசி வரைக்கும் நீங்கள் என்கிட்ட உங்கள் காதலை சொல்லலை, நானும் உங்ககிட்ட சொல்லலை. சொல்லாமல் இருந்ததற்கும் காரணம் இருக்குமோ என்னமோ. இப்போ நான் உங்களை விட்டு பிரிய போகிறேன். நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் சரி, நான் இப்படி அதிர்ஷ்டம் இல்லாதவளாக தான் இருப்பேனோ என்னமோ.
வாழ்ந்துட்ட என திசை பார்த்து வழி மாத்து, அட உன்னை விட்டா யாரோ இல்ல. உறவே என் ஆசை உறவி பிரிஞ்சாலும் நினப்புல நீதாண்டா. குறையேதோ வைக்கவில்லை என தாங்கும் பூமி நீதாண்டா.
மாமா வந்துட்டீங்களா? தாலி கிடைச்சதா? எடுத்துட்டு வந்தீங்களா? ஆ கிடைச்சது மாமா. இதோ இருக்கு மாமா. மாப்பிள்ள நீங்க தான் கீதா கழுத்துல தாலியை கட்டணும். மாமா நான் சொல்றத செய்யுங்க. என் பொண்ணு சம்மதிச்சிட்டால, அதுக்கப்புறமும் ஏன் தயங்குறீங்க? சீக்கிரமா தாலியை கட்டுங்க. இல்லை மாமா, நான் சொல்றத கேளுங்க மாப்பிள்ள. சீக்கிரமா தாலியை கட்டுங்க. என்னால ஆக்சிஜன் இல்லாம ரொம்ப நேரம் பேச முடியல. ஆ சரிங்க மாமா.
தீராத மயக்கத்தில் நானும் உன் தோள் மேல் சாய்கின்ற நேரம் காற்றோடு மிதந்தே நாளும் அன்பே அன்பே. என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வலிகள், நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண் முன் கண்டேன் அன்பே.
அப்பா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு இப்பதாம்மா மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்கள் ரெண்டு பேத்துக்கும் மேரேஜ் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய சஸ்பென்ஸும் பல ட்விஸ்டெல்லாம் நிறையா இருக்குது.
கண்டிப்பா மறக்காம பாருங்க.
அதனால் திங்கக்கிழமை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு, நீங்கள் தான் விஷ் பண்ணணும். பாய்.
பாய்.